சிவாஜி சில படங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் கண்ணெல்லாம் அப்படியே அப்படியே சகப்பா ரெட்டிஷா இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ம்.
என்ன அந்த மாதிரி இருக்கிறார். சில நடிகர்களை பார்க்கும்போதே சொல்லிடலாம் நம்ம. என்னன்னு கேட்டால் சிவாஜி மட்டும் இல்லை, அந்த ந வந்து இவர் குடிச்சிட்டு தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களாம் வெளிப்படையாக வந்தாங்க. ஆனால் வந்து சிவாஜி வந்து குடிச்சிட்டும் குடிகாரன் நடிக்க முடியும், குடிக்காமையும் குடிகாரன் நடிக்க முடியும்.
ம்.
அதுதான் சிவாஜி.
நிச்சயமா.
ஆனால் இங்கே பெரும்பாலும் நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜியை காப்பி பண்ண சொல்லிட்டு சில பேர் வந்து குடிச்சிட்டு குடிகார மாதிரி நடிக்கிற அந்த காட்சிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம நம்ம திரையில நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம் இவன் குடிச்சு தான் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரியான உண்டு. ஆனால் போதையில வந்து இந்த மாதிரி ட்ரக் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
வேணா நீங்க இதை சொல்லுங்க. என்னன்னு சொன்னா ட்ரக் அடி யூஸ் பண்ணிட்டு ஷூட்டிங்கே வராம மல்லாந்து படுத்துனவெல்லாம் இருக்கிறான்.
ம்.
எது நிறைய லிஸ்டே இருக்குது. நீங்க பெரிய லிஸ்ட்டு நான் சொன்னேன்னா நீங்க போடவே முடியாது.
குறிப்பா சொல்ல முடியுமா ஏதாவது?
இல்லை இல்லை, அது சொன்னாதான் சிக்கலாகுது இங்க.
ஆ.
அதாவது கேட்டா வந்து ஃபுல்லா போதைக்கு ஆயிட்டு ஷூட்டிங்க்கு வரவே மாட்டான்.
ம். ம்.
ப்ரொடியூசர் வந்து துண்டு போட்டு பிச்சை எடுக்கிற செய்தி அவங்க காதுல போய் சொன்ன பிறகுதான் எழுந்து அப்படி கண்ணை முழிப்பான்.
ம்.